வணக்கம் நண்பர்களே, துலா ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். பல முக்கிய கிரகங்களோட கூட்டணிங்கிறது துலா ராசி அன்பர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன பிரச்சனை எல்லாமே சந்திச்சிங்களோ அது எல்லாமே இப்போ தீரக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். தொடர்ந்து ஒரு புதுசாக தொழில் முயற்சி செய்கிறதா இருந்தால் கூட இந்த காலத்தில் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி துலா ராசி அன்பர்களுக்கு இது வரைக்குமே நீங்கள் என்னதான் பாடுபட்டு உழைச்சிருந்தாலும் சரி, மற்றவங்களுக்கு உறவினருக்கு நண்பருக்கு நீங்கள் உதவி செஞ்சிருந்தாலுமே உங்களை பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே எல்லா உறவுக்காரர் இருந்தாலும் சொந்தக்காரங்க நண்பர்கள் இருந்தாலுமே அவங்க மூலியமா எந்த பயனுமே இருந்திருக்காது. உறவினர்களாலும் சொந்தங்களாலும் உங்களுக்கு ஒரு அனுதாபம் அனுசரணைப்பு கூட கிடைச்சிருக்காதுன்னு சொல்லலாம். இனி உறவினர்கள் எல்லாமே உங்களுக்கு மதிப்பு மரியாதை தரக்கூடிய நேரங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இது வரைக்குமே நிறைய விஷயங்கள் குழப்பங்கள், ஒரு தொழிலை செய்யணும்னு நினச்சா கூட அதில் நிறைய இடர்பாடு ஏற்பட்டிருக்கும். வருமானங்கிறது சரியாக அமைஞ்சிருக்காது. ஒரு 3 மாதம் தொழில் நல்லா நடந்திருந்தா இன்னொரு 3 மாதம் நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பீங்கன்னு சொல்லலாம். இந்த நிலை மாறக்கூடிய நேரம் அமைஞ்சிருக்குது. துலா ராசி அன்பர்களுக்கு நீ வரக்கூடிய காலங்களில் சிறப்பான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை நீங்கள் கவனமாக எடுத்துக்கணும்னு சொல்லலாம். தொடர்ந்து துலா ராசி அன்பர்கள் இந்த காலத்துல எந்த மாதிரியான பலனை பெற போறீங்க, எந்த மாதிரி விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குது, எந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் எச்சரிக்கை செயல்படணும், வழிபடக்கூடிய முறைகள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி துலா ராசி அன்பர்களுடைய சிறப்பான பண்புகளை ஒரு சில வரிகளில் நாம் இந்த பதிவில் பார்த்துடலாம். துலா ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சுக்கிர பகவான் தாங்க. சுக்கிர பகவான் ராசி அதிபதியாக இருக்கிறதுனால என்னவோ துலா ராசி அன்பர்கள் எல்லா கலைகளும் சிறந்து விளங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி எல்லாருமே கவர்ந்து இருக்கக்கூடிய முகத்தோற்றம் கொண்டவங்களா இருப்பாங்க. துலா ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் சித்திரை நட்சத்திரத்தோட 3, 4 பாதமும், சுவாதி நட்சத்திரத்தோட எல்லா பாதமும், விசாகம் நட்சத்திரத்தோட 1, 2, 3 பாதமும் அடங்கியிருக்குது. துலா ராசி கால புருஷனோட அங்கமைப்புல அடிவயிற்று பாகத்தை குறிக்கக்கூடிய 3வது சரராசி. அது மட்டும் இல்ல, துலா ராசி ஒரு சுப ராசியும் கூட. துலா ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நீதி தேவன் சொல்லக்கூடிய வர்ணிக்கக்கூடிய சனி பகவான் துலா ராசியில உச்சமா இருக்கிறதால நீங்க எப்போதுமே நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்களா தான் துலா ராசி அன்பர்கள் இருப்பீங்கன்னே சொல்லலாம். பெரும்பாலுமே தராசு தான் உங்களுடைய சின்னமாவே அமைஞ்சிருக்கும். தராசு எவ்வளவு சின்னதா இருந்தாலுமே எப்படி துல்லியமா எடை போடுதோ அதே மாதிரி தான் துலா ராசி பொறுத்த வரைக்குமே சுக்கிரன் உங்களுக்கு கூடவே இருக்கிறதால உங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்குமே துலா ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சரியான நியாயவாதிகள்னு சொல்லலாம். நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அதே மாதிரி நீங்களே ஏதாவது சின்னதாக ஒரு தப்பு செஞ்சுட்டா கூட உங்க மனசாட்சிங்கிறது நின்று பேசும். அதாவது மனசாட்சிக்கு நீங்க கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. துலா ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்களை மற்றவங்க புரிஞ்சுக்கிறது கடினமா இருந்தாலும் நீங்க மற்றவங்க எல்லாருமே ஒரு எளிதாக ஒரு எடை போற்றக்கூடிய ஒரு குணங்கிறது அமைஞ்சிருக்கும்.
துலா ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்க வாழ்வுங்கிறது எப்போதும் சிறப்பு தான். பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்குமே ஒரு 3 மாசம் தொழில் நல்லா இருந்தா இன்னும் ஒரு 3 மாசம் சுமாராக தான் இருக்கும். இருந்தாலும் பண தேவை ஏற்படுது, பண வருமானம் உங்களுக்கு தேவைப்படுதுங்கிற பட்சத்துல உங்க தேவைக்கேற்ற மாதிரி பண வருமானம் அமைன்னு சொல்லலாம். துலா ராசி அன்பர்களுடைய குணத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பானவங்க தான். சின்னவங்க, பெரியவங்க, ஏழை, பணக்காரன் வித்தியாசம் இல்லாமல் எல்லாருக்கிட்டையும் சமமாக பழகக்கூடிய குணம். பேச்சாற்றல் பொறுத்த வரைக்குமே நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைங்கிறது எல்லாரையுமே ஒரு கவர்ந்தெழுத்துடுன்னே சொல்லலாம். பேச்சாற்றல் மூலமாக பல விஷயங்கள் உங்களால் சாதிக்க முடியும். அப்படிப்பட்ட துலா ராசி அன்பர்களுக்கு ஒரு சில விஷயங்களை பிரச்சனைன்னு சொல்லலாம். அது என்னன்னா, நீங்கள் எப்போதும் சும்மாவே இருக்க மாட்டீங்க, ஏதாவது ஒன்று போட்டு யோசிச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. உங்கள் மூளை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துல ஒரு நிலையான முடிவு எடுக்கிறதுல மட்டும் கொஞ்சம் மனக்குழப்பங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். இது மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில ஒரு சில பலவீனம். அதே மாதிரி பெரும்பாலும் உங்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுப்பீங்க, தீர்க்கமான முடிவெல்லாம் கொடுப்பீங்க. ஆனால் உங்கள் விஷயம் வரப்ப ஒரு முடிவு எடுக்க கொஞ்சம் தயங்குவீங்க, கொஞ்சம் குழப்பமும் ஏற்பட்டுன்னு சொல்லலாம். உங்கள் எண்ணத்தை பொறுத்த வரைக்கும், உங்கள் சிந்தனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த தேவையில்லாத எண்ண ஓட்டத்தை விட்டுட்டாவே போதும், வாழ்நாள் முழுவதுமே உங்களுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் சாதகமான பலன் தான். இந்த எண்ணங்கள் அதிகப்படியான குழப்பங்கள் ஏற்படுறதான் மனப்போராட்டத்துக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிடுது. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த அதிகப்படியான குழப்பம், அதிகப்படியான சிந்தனை விட்டுட்டாவே போதும். அதே மாதிரி சரியான குலதெய்வத்தை தேர்ந்தெடுத்து வழிபாடு செய்யறது நல்லது. ஏன்னா துலா ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் குலதெய்வத்தை தந்தையுடைய, அதாவது பாட்டன் வழியில, தந்தையோட வழியில சரியான குலதெய்வம் என்னங்கிறத நீங்கள் பல குழப்பமான சூழ்நிலை இருக்கும். குலதெய்வத்தை சரியா வணங்குறதை நீங்கள் விட்டுருப்பீங்க. சரியா யார் ஒருத்தர் துலா ராசியில் பிறந்தவங்க குலதெய்வத்தை தேர்ந்தெடுத்து வழிபட தொடங்குறீங்களோ கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். அதே மாதிரி துலா ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய வாழ்வுங்கிறது உங்கள் உழைப்புலால் தான் இருக்குது. நீங்கள் மற்றவங்களுக்கு எந்த ஒரு வகையிலும் நீங்கள் எதிர்பார்த்து நிற்க மாட்டீங்க. தன் கையே தனக்கு உதவி தான். அதே மாதிரி நீங்கள் வைராக்கியம் மிக்க ஆளுங்கன்னு சொல்லலாம். இதனாலே உங்கள் வாழ்வுல சிறப்படையக்கூடிய வாய்ப்பு, பொருளாதார நிலை, குடும்ப வாழ்க்கை, பிள்ளைகள் வழியில பொறுத்த வரைக்குமே துலா ராசி அன்பர்களுடைய வாழ்க்கை எப்போதும் சிறப்பாமையும். நீங்கள் சரியா குலதெய்வ வழிபாடும் முன்னோர் வழிபாடும் செஞ்சுட்டாவே போதும், உங்க வாழ்வு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து வரக்கூடிய 15 நாட்கள் துலா ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி துலா ராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா, அடுத்தடுத்து பல பிரச்சனை அதை ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறப்ப இந்தியாவிலே சிறந்த ஜோதிடருடைய தொலைபேசியின் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். துலா ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்கிறது சிறப்பாக இருக்குது. குடும்பத்துல உறவினர் வகையில ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம், பிரச்சனை எல்லாமே நீங்கக்கூடிய நேரம். குடும்ப வாழ்க்கையில கூட ஒரு அந்யோன்யம் அதிகரிக்க போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமண முயற்சி எல்லாம் இந்த காலத்துல சிறப்பா இருக்கும். இருந்தாலும் வரனை தேர்ந்தெடுக்கிறதுல கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையா தான் இருந்தாகணும். வேலை விஷயமா பார்க்குறப்போ ஒரு சிலருக்கு இடமாற்றம் அமைய வாய்ப்பு இருக்குது, வேலை மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். முகத்துல ஒரு பொலிவுங்கிறது பிறக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து வரக்கூடிய காலங்கிறது உங்களுக்கு இது வரைக்குமே நல்லதை விட கொஞ்சம் கெட்டது தான் அதிகமாக இருந்திருக்கும். இனி உங்களுக்கு பொதுவாகவே இனி வரக்கூடிய காலங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது.
இந்த காலகட்டங்களில் நீங்கள் புதுசாக தொழில் முயற்சி செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. அதற்குண்டான வாய்ப்பு எல்லாமே கிடைக்கலாம். இனி வரக்கூடிய காலத்தை பொறுத்த வரைக்குமே துலா ராசி அன்பர்களுக்கு அற்புதமான காலம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். அதனால ஆரம்ப கட்டத்தில் சின்ன சின்ன தடங்கள் தடைகள் ஏற்பட்டாலுமே நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கவனமாக செயல்படுங்க. முக்கியமாக முன்னோர்களுடைய ஆலோசனை, அதாவது மூத்தோர்களுடைய ஆலோசனை கேட்டுக்கிறது நல்லது. வீட்டில் பெரியவங்களோ அதே மாதிரி அனுபவசாலிகளுடைய ஆலோசனை கேட்டு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலத்தில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய கருத்து கேட்டு நீங்கள் செய்யுங்க. அதே மாதிரி இந்த காலத்தில் யாருக்குமே வாக்கு கொடுக்கறத கொஞ்சம் நீங்கள் நிறுத்துறது தான் நல்லது. நீங்கள் கொடுக்குற வாக்கு ஒரு சில நேரம் உங்களுக்கு எதிராக திரும்பலாம். இதையெல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது இது எல்லாமே சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் ஆவணங்கள் எல்லாமே பத்திரங்கள் எல்லாமே சரியாக இருக்குதான்னு பார்த்து வாங்க பாருங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குது. ஒரு சில நேரங்களில் இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால வெளியிடங்களில் உணவு சாப்பிட்றதை தவிர்க்க பாருங்க. இரவு நேரங்களில் கண்டிப்பாக நீங்கள் சரியான தூக்கத்தை எடுத்துக்கொள்றது நல்லது. மற்றபடி துலா ராசி அன்பர்களுக்கு இந்த காலம் சிறப்பான காலம்னு சொல்லலாம். துலா ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில் எது எல்லாம் தடையாக இருந்துச்சோ, எது எல்லாம் நீங்கள் கொஞ்சம் கஷ்ட சூழ்நிலையை சந்திச்சு வந்தீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு இன்பமாக தேடி வரக்கூடிய நேரம். ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய ராசி அதிபதி சுக்கிரனோட திரிகோணத்துல சனி மற்றும் செவ்வாயோட சஞ்சாரம் துலா ராசிக்கு பொறுத்த வரைக்குமே இந்த அமைப்பு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். திரிகோணமும் திரிகோணாதிபதியும் பலம் பெற்றிருக்கக்கூடியது. இப்ப குலதெய்வம் முன்னோர்களுடைய நல்லாசை கிடைக்கக்கூடிய நேரம். கண்டிப்பா முன்னோர் வழிபாட்டையும் குலதெய்வ வழிபாட்டையும் சரியா செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் இருக்குது. வரவும் செலவுமே இது வரைக்கும் சமமா இருந்திருக்குன்னே கவலைப்பட்டிருப்பீங்க. வரவு ஒரு பக்கம் இருந்தாலுமே சேமிச்சிருக்க முடியாது. ஏதாவது ஒரு வகையில பண இழப்புங்கிறது ஏற்பட்டிருக்கும். உடல் ஆரோக்கிய விஷயமா இருக்கட்டும், ஒரு தொழில் ரீதியா ஒரு தடை ஏற்படுறதா இருக்கட்டும், பண இழப்பு தான் இந்த காலத்துல நீங்க சந்திச்சிருக்கலாம். பண இழப்பு ஒரு பக்கம் இருந்தாலுமே நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. எல்லாமே ஒரு பாடம்னு உங்களுக்கு இந்த காலத்துல சொல்லலாம். இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி சிறப்பானதா இருக்கும். எதிர்காலம் சிறப்பாக அமைய போகுது. ஆரம்பத்துல தடை தாமதம் இருந்தாலுமே அதை பத்தி கவலைப்படாதீங்க. உங்க திறமைக்குண்டான அங்கீகாரங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி கொஞ்சம் அக்கம் பக்கம் இருக்கக்கூடியவங்களோட ஒரு கருத்து வேற்றுமை எல்லாமே வரலாம். அதனால பழகுறப்ப நீங்க பார்த்து பழகுங்க. யார் விஷயத்துலையும் அதிகப்படியாக நீங்க தலையிடறதை தவிர்த்துட்டா போதும். அதே மாதிரி வாகன யோகத்தை பொறுத்த வரைக்குமே இந்த காலம் சிறப்பாக இருக்குது. அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு கூட இந்த காலத்துல சிறப்பான வாய்ப்பு கிடைக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு நகை விஷயமோ அடமான சொத்து விஷயமோ இது எல்லாமே மீண்டுமே கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் அமைஞ்சிருக்குது. மொத்தத்துல நீங்க இழந்த சந்தோஷம் மீண்டும் துளிர்விடக்கூடிய வாய்ப்புங்கிறது துலா ராசி அன்பர்களுக்கு இந்த காலத்துல ஏற்பட போகுது. வீடு கட்டணும்னு நினைப்பீங்க, வீடு வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. இதுல எல்லாமே ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். மொத்தத்துல சுபகாரிய செலவுகள் இந்த காலத்துல உங்களுக்கு அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து சேமிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் சுபகாரிய செலவு அடுத்தடுத்து ஏற்படுறதால கொஞ்சம் சுப விரய செலவு தான் இந்த காலத்துல ஏற்படும்னு சொல்லலாம்.
மொத்தத்தில் துலா ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இனி உங்கள் வாழ்க்கையில் கடுமையாக நிலவிட்டு இருந்த கஷ்டங்கிறது இனி படிப்படியாக மறையக்கூடிய வாய்ப்பு. பல சூழ்நிலையில நண்பர்கள் வகையில் உறவினர் வகையில் ஏமாற்றம் அடைந்திருக்கக்கூடிய சூழ்நிலை கூட இனி சிறப்பாக இருக்கும். இனிமேல் எதையுமே நீங்கள் யோசித்து தான் செய்வீங்க. இதனால நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை கூட தீரும். பெரும்பாலும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அண்ணன் தம்பி உறவாக இருக்கட்டும், அப்பா மகன் உறவாக இருக்கட்டும், இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த சிக்கல்கள் எல்லாமே படிப்படியாக மாறப்போகுதுன்னு சொல்லலாம். கொஞ்சம் நீங்கள் பேசுகிறப்ப கவனமாக பேசிக்கங்க. மற்றபடி துலா ராசி அன்பர்களுக்கு இந்த வரக்கூடிய 15 நாட்கள் சிறப்பாக இருக்குது. நன்றி நண்பர்களே, இந்த பதிவில் துலா ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. அதே மாதிரி வீட்டிலையும் சரி, பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலும் சரி, ரெண்டு நேரமுமே அகல் விளக்கு தீபம் நல்ல நிலை தொடர்ந்து நீங்கள் வீட்டிலையும் சரி வெளியிலையும் சரி தீபம் ஏற்றிட்டு வாங்க. நல்ல மாற்றம் நாளுமே வந்து சேரும்.